ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு மூணாவது தசகத்தில் அஞ்சாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
பவத்பக்திஸ்பீதா பவது மம சைவ பிரசமயேத் அசேஷக்லேஷௌகம் ந கலு ஹிருதி சந்தேககணிகா ந சேத்வியாசஸ்யோக்திஸ்தவ ச வச்சனம் நைகமவச்சோ பவேன்மித்யாரத்யா புருஷவச்சன பிராயமகிலம். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். பவத் பக்தி ஸ்பீதா
பவத் பக்தி ஸ்பீதா
பவது மம சைவ பிரசமயேத்
பவது மம சைவ பிரசமயே
அசேஷக்லேஷௌகம்
அசேஷக்லேஷௌகம்
ந கலு ஹிருதி சந்தேக கணிகா
ந கலு ஹிருதி சந்தேக கணிகா
ந சேத் வியாசஸ்யோக்திஸ்
ந சேத் வியாசஸ்யோக்திஸ்
தவ ச வச்சனம் நைகமவசோ
தவ ச வச்சனம் நைகமவச்சோ
பவேன்மித்யாரத்யா
பவேன்மித்யாரத்யா
புருஷவச்சன பிராயமகிலம்.
புருஷவச்சன பிராயமகிலம்.
இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். பவத் பக்திஹி ஸ்பீதா பவத்து, உங்கள் மேலே எனக்கு இருக்க வேண்டிய பக்தி முழுமையானதாக இருக்கட்டும். ச ஏவ அதுவே, மம என்னுடைய, அசேஷ கிளேசௌகம் துன்பக் கூட்டங்களை எல்லாம் பிரச்சமயேத் அடியோடு அழிக்க வல்லது. நக்கலு ஹிருதி சந்தேக கணிகா, இதில் என்னோட இதயத்தில் சந்தேகம் ஒரு துளி கூட, கணிக்கான துளி, சின்ன துளி கூட இல்லை. நச்சேத்து அதாவது அப்படி தாங்கள் தங்களுடைய அருள் துன்பங்களை அழிக்கும் அப்படிங்கிற ஒன்று இல்லாவிட்டால், வியாசஸ்ய உக்திகி வியாசர் புராணங்களில் சொன்ன வார்த்தைகளும், தவச்ச வச்சனம் நீங்கள் பகவத்கீதையிலையும் உத்தவ கீதையிலையும் பக்தனுக்கு இருக்கிற உயர்வை பற்றி பேசினதுகளும், நைகம வச்சோ வேதங்கள் பகவான்கிட்ட பக்தி பண்ணி அருள் பெற வேண்டும் என்று சொன்னதோ, இது எல்லாமே ரத்யா புருஷ வச்சன பிராயமகிலம் தெருவில் போகிற பாமரனோட பேச்சு போல இதெல்லாம் பவேன் மித்யா, பொய்யாகிவிடும் அல்லவா? அப்படி ஆகாது. நிச்சயமாக உங்களுடைய அருள் துன்பங்களை போக்கும். இப்போ ஒவ்வொரு வரியும் ஃபுல்லாக சொல்லலாம். பவத் பக்தி ஸ்பீதா பவது மம சைவ பிரசமயேத்.
भवद्भक्तिस्फीता भवतु मम सैव प्रशमये।
அசேஷக்லேசௌகம் ந கலு ஹிருதி சந்தேக கணிகா.
अशेषक्लेशौघं न खलु हृदि सन्देहकणिका।
ந சேத்யாசஸ்யோக்திஸ் தவ ச வசனம் நைகமவசோ.
न चेद्व्यासस्योक्तिस्तव च वचनं नैगमवचो।
பவேன் மித்யாரத்யா புருஷவச்சன பிராயமகிலம்.
भवेन्मिथ्यारत्या पुरुषवचन प्रायमखिलम्।
இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். மூன்றாவது தசகத்தை ஸ்ரீ பட்டத்ரிகள் பாடுவது அவர் நாராயணியத்தை ஆரம்பித்த மூன்றாவது நாள். ஒவ்வொரு நாளும் ஒரு தசகம் பாடினார் இல்லையா? அன்று அவருக்கு நோயோட கொடுமை, வாதரோகத்தினால் ஏற்பட்ட வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அங்கங்களை அசைக்கவே முடியல. குருவாயூரப்பன் சன்னதியில் அவர் எதிரில் உட்கார்ந்து கொண்டு அவரை தரிசித்து அவரோட பேசுகிற பாக்கியமும் கிடச்சிருக்கு. ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் நோயோட கொடுமை துன்பம் தருது. அதனால் மாறி மாறி உன்னோட பக்தி இருந்தால் எல்லா துன்பங்களும் போய்விடும்னு சொல்கிறார். என் துன்பத்தை போக்க மாட்டியா, உன்னால் முடியாதது ஒன்று உண்டா என்றும் குருவாயூரப்பனை கேட்டு புலம்புகிறார். இந்த அஞ்சாவது ஸ்லோகத்தில் அவரோட பக்தியும் தாபமும் நம்ம மனசை உருக்கிறது. குருவாயூரப்பா, எனக்கு உன்னிடத்தில் பக்தி முழுமையாக பூரணமானதாக இருக்க வேண்டும். அத்தகைய பக்தி தான் எல்லா துன்பங்களையும் அடியோடு அழிக்கும். அதில் எனக்கு சிறிதளவும் சந்தேகமில்லை என்று முதல் ரெண்டு வரிகளில் சொல்கிறார். ஆனால் வலி தாங்க முடியல, வதைக்கிறது. அதனால ஸ்லோகத்தோட மூணாவது நாலாவது வரிகளில் அப்படி பக்தி துன்பங்களை போக்காது என்றால் வியாசர் பாகவதத்திலையும் நீங்கள் கீதையிலையும் சொன்ன உபதேசங்கள், வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியங்கள், இது எல்லாம் பொய்யாயிடுமே.
ரத்யா புருஷ வச்சனப்பிராயம், ஒரு பாமரன், ஒரு வழிப்போக்கன் வெற்று பேச்சை போல அர்த்தமில்லாததாகிவிடுமே என்று சொல்லிவிட்டு வேத வாக்கியங்களும் பகவானோட உபதேசங்களும் சத்தியமானவை என்று உறுதி கொண்டு பக்தி கஷ்டங்களை போக்கிவிடும் என்று சமாதானம் செய்து கொள்கிறார்.